பிச்சைக்காரன் தான், வேலைக்காரன் தான். நான் முதலாளி என்ற ஒரு காலம் நான் சொல்கிறேன். முதலாளி அங்கே உள்ளே இருக்கிறேன் தன்னதியா. அந்த அளவுக்கு தான் நான் பயப்படணும். ஏமாற்ற முடியும். எனக்கு ஒரு கோயிலுக்கு போய் நான் இருபது வருஷத்துக்கு மேலே ஐயா எங்களுக்கு உதவி செய்யுங்கொண்டு நான் கேட்கிறேன் இல்லை. அந்த அளவுக்கு தன்னையா என்ன வைக்க இல்லை. இப்போ ஒரு லட்சம் ரூபா வந்திருக்கு. ஆறு போட்டான் ஆறு போட்டான்னு எனக்கு தெரியாது. ஒரு விதமான கணக்கு வழக்கு கூட நான் வைக்கிறேன் இல்லை, எழுதுறேன் இல்லை. அதே நேரம் கொண்டு வந்து போடுறவனும் அதை பற்றி சிந்திக்கிறேன் இல்லை. என்னட்டியே வந்து கேட்பான், ஆறு ஐயா அந்த மோகன் சாமின்னு. நான் சொல்கிறாங்க பின்னுக்கு நிற்கிற போய் பாருப்பேன். தம்பி ஒன்றிலே ஆசைப்படாதீங்கோ, ஒழுங்காக இருந்தேன்டா தெய்வீகம் தானே நடத்தி கொண்டு போவோம். அதை விட்டு என்ன வரவேற்கணும், இல்லாட்டி எனக்கு அதை செய்யணும்னு சொல்லி நான் ஒரு காலம் விரு விரும்புகிறேன் இல்லை. இல்லாட்டி இதெல்லாம் நான் விரும்பாத ஆள். ஒரு விதமான குறைவு இல்லை. அங்கே நெல்லி சேர்த்து இந்த அரிசியாக குத்தி கட்டி கொண்டு வர்றது. கட்டி கொண்டு வந்தால் நான் அடுத்த கிழமைக்கு அதை காணும்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
தொண்டமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்னதான மடம் சம்பந்தமாக பலரும் அறிந்திருப்பீர்கள்.
இன்று நாங்கள் தொண்டமனாறு சன்னதியான ஆசிரமத்திலே மோகனதாஸ் சுவாமிகளுடைய ஆசிரம மண்டபத்திலே நாங்கள் இருக்கின்றோம்.
மோகன் ஐயாவினுடைய அந்த அன்னதான மடம் வருடம் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பார்த்தீங்கன்னா அங்கே தவறாமல் அன்னதானங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது வழமை.
அவருடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை வரை சிறப்பாக நடைபெற உள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மடத்தில் இருந்து அன்னதானங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம், அதாவது இன்றைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஐயானுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா விழாக்களும் செய்கிறதுக்கு இருக்கணும், ஏற்பாடுகள் செய்திருக்கணும்.
அந்த அவருடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் செய்வதற்குரிய முக்கியமான காரணங்கள், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலே.
அந்த வகையில் தன்னுடைய இந்த சேவை, தன்னுடைய இந்த பணி அல்லது தன்னுடைய இந்த தான் செய்கிற இந்த வேலை தொடர்பாக பார்த்தீங்கன்னா ஐயா தெரிவித்த சில கருத்துக்களை தொடர்ந்து வார காணொலியில் நீங்கள் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் தொண்டமனாறு சன்னதியான ஆச்சிரமத்திலே மோகனதாஸ் சுவாமிகளுடைய ஆச்சிரம மண்டபத்திலே நாங்கள் இருக்கின்றோம். அவருடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை வரை சிறப்பாக நடைபெற உள்ளது. அந்த அவருடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் செய்வதற்குரிய முக்கியமான காரணங்கள், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சிறு வயது பராயத்திலே இருந்து ஆனந்த ஆச்சிரமம் என்று எங்கள் சன்னதி தொண்டமனாறு சன்னதி கோயிலே ஒரு ஆச்சிரமம் இருந்தது. அந்த ஆச்சிரமத்தை மயில்வான சுவாமி அவர்கள் நடத்தி வந்தார்கள். அந்த ஆச்சிரமத்திலே மயில்வான சுவாமிகளுடன் சேர்ந்து அவருடைய சீடராக செயற்பட்டு சிறு வயதிலிருந்து அந்த ஆன்மீக துறையிலே அவர் வளர்ந்து பிற்பா பிற்பட்ட காலப்பகுதியிலே வன் செயல் காரணமாக அந்த மடம் இடிக்கப்பட்ட பொழுது இங்கே தனியாக வந்து எண்பத்தைந்து காலத்துக்கு பிற்பட்ட பகுதியிலே இந்த சன்னதியான் ஆச்சிரமம் என்ற ஆச்சிரமத்தை நிர்வகித்து வருகின்றார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலே சரியான இக்கட்டான நிலை என்னன்னு சொன்னால், இங்கே ஆச்சிரமத்தை நடத்துவதற்குரிய அரிசியோ மரக்கறி வகைகளோ இல்லாத நேரத்திலே இங்கே இருந்து துவிச்சக்கர வண்டியிலே வன்னிக்கு சென்று அங்கே உள்ள மக்களுடன் தொடர்பு கொண்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அன்னதானம் நடத்துவதற்கு முதல் புதன்கிழமை இங்கே இருந்து சென்று அங்கே உள்ளவர்களுடன் மரக்கறி அரிசிகளை வேண்டி கொண்டு வந்து எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியிலே இந்த ஆச்சிரமத்தை நிர்வகித்து வந்தார்.
அவர் ச எந்த நேரத்திலும் அவர் சொல்லு சொல்லுவார், அவன் தருகின்றான் நான் செய்கின்றேன் என்று. அவர் முன்பு கட்ட கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி இப்பொழுது அவர் மேலே எல்லா மக்களும், அதாவது எங்களுடைய இலங்கை நாட்டிலும் சரி, புலம்பெயர் தேசங்களிலிருந்தும் சரி, அவர் மேலே நம்பிக்கை வைத்து அவர் மூலமாக பணத்தை அனுப்பி எத்தனையோ அறப்பணிகளை செய்து வருகின்றார்.
என்னுடைய குருநாதர் அன்னப்பணி தான் செய்து கொண்டே இருந்தவர் மயில்வாகன சுவாமிகள். அப்போ ஆரம்ப காலத்திலிருந்தே அவரோடு இருந்தபடியால் எனக்கும் அந்த எண்ணம் இருந்தது. அதோடு கோயிலில் இருக்க வயது போனாக்கள் இவர்களுக்கு அந்தரப்பட்டு கொண்டு வார நேரங்களில் நாங்கள் அதை செய்கிறோம்னு சொல்லி ஒரு சிந்தனை இருந்தது. அதன்படி தான் அதை செய்து கொண்டு இருக்கிறோம். அதில் எந்த இதுவும் இல்லை.
உங்களோட உங்களோட இந்த ஆச்சிரமத்துக்கு வந்து அஹ், புலம்பெயர் மக்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் வந்து உதவிகளை எப்படி செய்து வருகிறார்? பணமாக கொடுத்து வருகிறார்கள்
இல்லை, ஆரம்ப காலத்தில் நான் எங்களுக்கு பெருசாக உதவி செய்கிறே இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு பேர் தான் இந்த ஆச்சிரமம் ஆரம்ப காலத்தில் செய்தார்கள். மற்றபடி அந்த நேரம் நாங்கள் பெரிய ஆசையாக இருந்தாலும் தெரிஞ்சாங்க. ஒவ்வொரு கிழமையும் இப்போ அவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கிழமையும் வெள்ளி முடிஞ்ச உடனே சனி ஞாயிறு வலிக்கட்டுருவோம் சைக்கிள் ஒரு ரெண்டு மூணு பேரோட போய் இந்த கொம்படி ஊரியான் கவுதாரி கிளாரி எல்லா பாதியாலையும் சைக்கிளில் போய் அங்கே நெல் சேர்த்து போய் இந்த அரிசியாக குத்தி கட்டி கொண்டு வர்றது. கட்டி கொண்டு வந்தால் நான் அடுத்த கிழமைக்கு அது காணும். அது முக்கிய நோக்கம் வெள்ளிக்கிழமைக்கு வரணும்னா அது ஆக கூட செய்கிறது. அதற்கு வரும் அது போடுறது. இந்த இந்த வெள்ளிக்கிழமை முடிஞ்சோடனே இப்போ இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த வலிக்கிறது. அப்படி அப்படி தான் செய்து கொண்டு வந்தாங்க. பின்ன இந்த பணியும் வளர வளர உள்ளூர் மக்களால் கொஞ்சம் வர தொடங்கி விட்டு நெல்லியடியில் ஒரு நாலஞ்சு பேர், யாழ்ப்பாணம் ஒரு ரெண்டு மூணு கடைக்காரர், அவ்வளோதான். இந்த எல்லார்ட்டையும் நான் ஒன்றுக்கும் போகிறே இல்லை. குறிப்பாக சொல்ல போனான்னா இது சம்மந்தமாக நான் ஒரு டைம் போகிறே இல்லை. ஆரம்பத்துலேருந்து ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட போனாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு டைம் போகிறே இல்லை. ஒரு டைம் போய் கை நீட்டி எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்குறேன். கேட்குறேன்னா இந்த அஞ்சாறு பேர் தான். நெல்லியடியில் மூன்று நாலு பேர், யாழ்ப்பாணத்தில் ஒரு ரெண்டு மூணு கடை, அவ்வளோதான். என்னென்ன செய்யணும்னு போன்று நான் எதிர்பார்த்து செய்யலை.
இல்லை மக்களுக்கு ஏதாவது செய்
மக்களுக்கு இப்போ செய்கிற பணியே காணும் தானே. இப்போ இதே மாதிரி செய்து கொண்டு போகிறோம். இப்போ எதிர்கால திட்டம் என்றால் இப்போ ஒரு ஒரு அந்த பொம்பளை பிள்ளை தங்குறதுக்குரிய ஒரு இடங்கள் கொண்டு கட்டுறோம். கட்டுறதுக்கு ஒரு ஆட்கள் காணி தந்திருக்கணும். இப்போ அதை உறுதி முடிஞ்சாச்சு. அப்போ அந்த காணிக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு எங்களால் முடிஞ்ச எங்கிட்ட பிள்ளைகள் நூற்றம்பது பேருக்கிட்ட போகுது. நூற்றி சொச்ச பேருக்கு அந்த மாதாந்த நிதி போகுது. முதல் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கொடுத்து மூவாயிரம் கொடுத்து நாலாயிரம் கொடுத்து இப்போ ஆறாயிரம் ரூபாயில இருக்குது. அன்றைக்கு ஒரு ஒவ்வொரு வருஷம் அந்த கூட்டம் கூட அன்றைக்கு வந்து அழுது கொண்டு இருந்தபடியே இப்போ நாங்கள் நாலாயிரத்தி அஞ்சூறுலேருந்து இப்போ அந்த நிதியை ஆறாயிரம் ஆக்கியிருக்கோம். அப்பயே நாங்கள் யோசிச்சினாங்க, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு எங்களுக்குன்னு சொல்லி ஒரு கட்டுற வசதிகள் எதுவும் இருந்தால் அந்த வீட்டு வாடகை தான் கூட கேட்கணும். எல்லா இடமும் வாடகை தான் கூட கேட்டு கொண்டு போயிடும். ஐயாயிரம் ரூபா கூட கேட்கணுமா. அப்போ அதால் எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி எனக்கு நெஞ்சே வந்து கண்ணீர் விட்டு அழுததுகள். அதை பார்த்து இப்போ நாங்கள் அப்படி ஒன்று செய்வோம்னு யோசிச்சு கொண்டு இருக்கோம். ஒரு ஐம்பது அறுபது பிள்ளைகளுக்குன்னாலும் ஒரு ஐம்பது அறுபது ரூமை கட்டி அதை நாங்கள் பராமரிக்க வேணும், கொடுக்க வேணும், செய்யணுன்ற ஒரு எண்ணம் போயிருக்கு. மற்றபடி எங்களது தேவைகள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஒரு விதமான குறைவில்லை.
நித்தியான பணி என்றாலும் சரி, இந்த உதவி செய்கிற பணிகள் என்றாலும் சரி, எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் இவ்வளோத்துக்கும் நாங்கள் ஒரு டைம் போய் கை நட்டுறோம். ஒருத்தர் சொல்ல மாட்டோம், மோகன் சாமி வந்து எங்கிட்ட அது கேட்டார், இது கேட்டார், சைக்கிள் கேட்டார், அப்படி இது என்று சொல்லி ஒருத்தரும் சொல்ல மாட்டோம். நாங்கள் வாங்குவோம், கொடுப்போம், மற்ற அதே மாதிரி கடைக்குரிய நிதியும் வந்து செய்யணும், கொடுத்து கொள்வது. ஆனால் ஒரு டைம் இலவசமான முறையில் நாங்கள் போய் கேட்டு ஐயா எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நான் கேட்குறேன். அந்த அளவுக்கு தன்னையா என்ன வைக்க இல்லை. நான் போனால் தானே அவையிட்டு எனக்கு சொல்ல வர. நானே ஒரு தரம் போகாத பொழுது இப்போ அவையும் தர போயினேன் என்ன அப்படி ஒரு தரம் வந்து எனக்கு தொல்லை இந்த ஒன்றும் செய்யலை. இன்னும் ஆதரிச்சு கயந்திரன் வந்து ஏதோ ஒரு லட்சமாக இன்னொருக்கா தந்தவர். மற்றது ராவச்சேரி அவர் என்ன பேர் செத்தவன் அவர் ஆ ரவிராஜ் வந்து ஒரு ஐம்பதினாயிரம் ரூபா அப்போ அந்த நேரம். மற்றும்படி இவர் பொன்னம்பலம் அவரும் கொண்டு வந்து ஒரு லட்சம் என்ன கொண்டு வந்தவர். எல்லாம் தாங்களாக கொண்டு வந்தோடைய நான் கேட்கிறேன். அதால் நான் மற்ற மகேஸ்வரன் மகேஸ்வரன் மகேஸ்வரனோடு நான் ஆரம்ப ஆரம்பத்தொட்டு என்னோட நல்ல வந்தால் என்ன வேணும் சாமின்னு கேட்டு தான் வருவான். நான் என்ன செய்ய வேணும், இல்லாட்டி என்ன வேணும் என்று கேட்டு வந்து செய்கிறாளுடைய மற்றபடி நான் அதையும் கேட்கிறேன். ஆனால் அவன் எல்லா விதத்தாலையும் எங்களுக்கு ஆட்சினத்துக்கு நியாயமான உதவி செய்கிறார். ஒவ்வொரு முறை இந்த கப்பல் பிரச்சனைகள், சாமான் தட்டுப்பாடுக்கெல்லாம் பரிசுரைக்கு ஒவ்வொரு கப்பல்லையும் தன்னையான ஆட்சினத்துக்கு கண்டு கொஞ்சம் சாமான் போட்டு விடுறது. அவங்க வந்து இறக்கி விடுவாங்க. சில பேர் பத்மநாதன் தான் அப்போ கொண்டு வந்து இறக்குவார். யார் மோட்டு தவிக்கில் இருந்தார் இல்லை, அவர் தான் தண்டை வாகனத்தை கொண்டு வந்து இங்கே இறக்குவார். அப்படி மற்றும்படி ஒரு தட்டையும் நாங்கள் பெருசாக ஒன்றுக்கும் போகவில்லை. பலவிதமான அறப்பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்று மாணவருக்குரிய குடிநீர் திட்டத்தில் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். பாடசாலைகள் எங்கே இருந்தாலும் குடிநீர் திட்டங்கள் சரியில்லைன்னா நாங்கள் நேராக போய் பார்த்து அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து செய்கிறது. மற்றது கேம்பஸ் மட்டத்தில் படிக்கிற பிள்ளைகள் வடக்கு கிழக்கு எந்த எந்த இருந்தாலும் அவைக்கு மாதம் அந்த நிதி வழங்குகிறது. மற்றது மருத்துவ தேவைகளுக்கு யார் வந்தாலும் அந்த உதவி செய்கிறது. பலவிதமான பணிகள் செய்கிறோம். ஆனால் இதில் என்னத்தை நான் சொல்கிறேன்னு தான் தெரியல. மற்றபடி எங்கே வந்தாலும் நாங்கள் நேரடியாக போய் இப்போ மலையாளம்னா நான் நேராக போகிறேன். ஒவ்வொரு மற்ற மதுரையில் ஒரு சிறுவர் இல்லம் பராமரிக்கிறோம், பொம்பளை பிள்ளை அந்த இல்லம். அந்த கட்டடம் இல்லாமல் இப்போ கட்டடம் கட்டுப்பட்டது. நாங்கள் அந்த கீழ்த்தளம் முழுக்க தன்னையான ஆச்சிரம் தான் கட்டி கொடுத்தார். ரெண்டு தளம் கட்டி இப்போ அங்கே தான் கொண்டு இருக்கணும் அந்த பிள்ளைகள் எல்லாம். அப்படி மற்றபடி சகல பணியும் நடக்குது. பணிகளை நான் பெருசாக சொல்கிறேன் இல்லை, ஆனால் கணக்க பணிகள் செய்து கொண்டிருக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு எழுபத்தஞ்சாவது வயது நிறைவு என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம், பவள விழா எதிர்பார்க்கிறோம்.
ஆ
இந்த வயது, இந்த எழுபத்தஞ்சு வயதுன்றது ஒரு ஒரு மனிதனுடைய முக்கால்வாசி ஒரு முழு முழுமையான வயதுன்னு சொல்லலாம். இதற்கு பிறகு உங்களுடைய அந்த அறப்பணி அல்லது இந்த பொதுப்பணிகள் ஒரு ஓய்வு நிலை அடையுமா நீங்கள் வயது மூப்பும் காரணமாக? அல்லது
அதுகள் இல்லை, அந்த மாதிரி எண்ணங்கள் என்னட்ட இல்லை. இப்போ இது கூட இந்த பவள விழா கொண்டாடணும்னு என்னோட சேர்ந்து அடியார் மாதிரி தான் செய்யணும் முடியும், எனக்கு விருப்பம் இல்லை.
இவ்வளோ காலம் செய்த ஒவ்வொரு பிறந்தநாள் விழாவும் செய்கிறதான். எங்கள் இந்த ஆட்கள் மட்டுக்குள்ளே செய்து போட்டு பியான் இருக்கிறேன், நான் இந்த பாட்டில் போயிடுவேன். ஆண்டுட்டு நின்றுட்டு அந்த போயிடுவேன். இந்த முறை தவிர்க்க முடியாத கிடக்கு என்றால் எங்கள் இந்த பணிகள் கூடி போச்சு. அப்போ எல்லா பக்கத்தாலும் எனக்கு ஒரு நெருக்கு வேறு மரத்தங்கிறது இந்த முறை பிறந்தநாள் விழா நல்ல மாதிரி செய்யணும். அதில் இந்த தாவரன் அங்கே பன்னீர் அப்படி மலையகத்தில் அப்படி எல்லா பக்கத்தாலையும் ஒரு நெருக்கு வேற வந்துடுது. இந்த இல்லாட்டி இதெல்லாம் நான் விரும்பாத ஆள். அப்போ எல்லா பக்கத்தாலும் எனக்கு ஒரு நெருக்கு வேற வந்துட்டு இந்த எழுபத்தஞ்சாவது பவள விழாவும் நல்ல மாதிரி செய்யணும். மற்ற எங்கள் பேரவை உறுப்பினர் கொஞ்சம் பேர் இருக்கணும், அதில் பேரும் இருக்கிற. அப்போ அவை ஒரு புத்தகம் ஒன்று அடிக்க போயிடணும். இந்த நோட்டு கொண்டு அந்த காட்டுண்டு தான் இங்கே உள்ளே இருக்கு உள்ளே இருக்கு உள்ளே இருக்கு ஒரு காட்டுண்டு தான். அப்படியே செய்கிறதுக்கு அவையெல்லாம் செய்கிறதுக்கு செய்து கொண்டு இருக்கிறேன். இப்போ அப்படியாக கொஞ்சம் நிலப்பாடில் ஒன்றுமே செய்யலாட்டான பொய் வராது. பத்திரிகை பாக்கியக்குள்ள இப்போ காலமில்லை நான் பத்திரிகை பாக்கியக்குள்ளே அந்த பத்திரிகையிலேயே ஒரு பிரச்சனை இருந்தால் இப்போ தேவரனுக்கு நான் அடித்து கேட்கிறது, அப்படியே பயனடா எப்படி ஒன்று வந்திருக்கு செய்தி என்ன மாதிரி இருக்க விசாரிக்கண்டு. இப்போ இந்த அவர் எங்களுக்கு விசாரித்து போட்டு சொல்லுவார், ஐயா இது இப்படி தான் இந்த மாதிரி தான்டா. பின்ன நாங்கள் வந்து அங்கே அவையோடு தொடர்பெடுத்து அந்த இடத்துக்கு நாங்கள் நேராக போய் பார்த்து அதுக்குரிய ஒழுங்குகளை நாங்கள் செய்வோம். ஆனால் ஒன்றுக்கும் பின்தாங்கிறே இல்லை. இரண்டாம் நாங்களாகவே முன் போய் முன்னுக்கு போய் நின்று செய்கிறதான் நாங்கள் அந்த வழக்கம். அதோடு என்ன உண்டு, இப்போ டெலிஃபோன் எடுத்து காய்க்கிறே இல்லை. அதெல்லாம் முக்கியமான விஷயம் தான். நீங்கள் அதெல்லாம் பயன் பண்ணணும். டெலிஃபோன் எடுத்து காய்க்கிறே இல்லை, உதவி செய்யுங்க கொண்டு கடிதம் எழுதுறே இல்லை. ஒரு அதோட கணக்கு வழக்கில்லை. எங்கேயாவது ஒரு நிறுவனத்தை நீங்கள் கணக்கு வழக்கில்லாத நிறுவனம் பார்த்துருப்பீங்களா? எதுண்டாலும் அஞ்சு வேண்டாலும் நீங்கள் கணக்கு காட்டி தந்து இங்கே அப்படி ஒன்றும் எழுதுறே இல்லை. ஒரு விதமான கணக்கு வழக்கு கூட நான் வைக்கிறேன் இல்லை, எழுதுறேன் இல்லை. அதே நேரம் கொண்டு வந்து போடுறவனும் அதை பற்றி சிந்திக்கிறே இல்லை. தான் நீங்கள் செய்யுங்கோ, நாங்கள் வாரோம். இப்போ ஒரு மூடி அரிசியை கொண்டு வந்து போடுவோம், ஐயா நிறுவனம் அஞ்சு பேர் தான் வருவோம், நாங்கள் சாப்பிட்டு போக போகிறோம். இல்லாட்டி மற்ற இடங்கள்னா அந்த ஒரு மூடி அரிசியும் போட்டு அவிச்சு போடுவோம், அது செய்து இது அஞ்சு அதுகள் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி வெளியே புலம்பெயர்ந்த இடங்கள் இருந்தாலும் காதுகள் வரும். நான் என்னென்ன செய்கிறேனோ அதுக்கு செய்ய வேண்டியதான். மற்றபடி ஒருத்தருக்கு நான் கணக்கும் போடுறதில்லை, கணக்கு காட்டுறதும் இல்லை. ஒருத்தர் வந்து என்னட்ட ஐயா கணக்கு தாருங்கோ ஐயா, இல்லை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து என்னட்ட கேட்குறேன் கிடையாது. ஏன்னா இங்கே கள்ளம் இல்லை, இங்கே ஒரு விதமான கள்ளத்தனம் இல்லை, எல்லாம் வெளி வழியாக செய்கிறார்கள். மற்றபடி அவரை இயக்கி நான் பயப்படணுன்ற அவசரம் எனக்கு இல்லை. நாங்கள் அந்த பயப்படுறதா அங்கே உள்ளே இருக்கிறேன் தன்னதியா அந்த அளவுக்கு தான் நான் பயப்படணும். ஏன் மற்றபடி எனக்கு என்ன உன்னோட கை நட்டி வாங்கினா தான் நான் பயப்படுவேன். நீ வேறு தடையை சொல்லியோ நான் உடம்பு நிற்கும். இது நீங்கள் எப்படி போட்டாலும் போடு, அதை பற்றி பரவாயில்லை. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் அவ்வளோ உண்மை. அதனால் ஒருத்தருக்கு பயம் இல்லை. உண்மையை தான் செய்கிறோம், உண்மையாக பேசுகிறோம், உண்மையாக செய்கிறோம். அவன் மாறவனும் அதை பற்றி அக்கறை இல்லை. காதுகள் அனுப்புகிறாங்க, செய்கிறாங்க, நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த இப்போ நாளைக்கு இந்த வாங்கல் கொடுக்க போகிறோம். நாளைக்கு ஒரு வாங்கும் மேசையும் இந்த ஒரு முன்பள்ளிக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு. அதே மாதிரி புத்தூரில் ஒரு கோயில்காரருக்கு நாளைக்கு சாமான் கொடுக்குறோம், ஐம்பது குட்டி அரிசி, அந்த பத்து நாள் திருவிழாவுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு, மரக்கறி நாளைக்கு கொடுக்குறோம். அப்படி எங்கெங்கேருந்து உதவிகள் எது எது வருதோ நாங்கள் பரிசீலனைக்கு எடுத்து அதை செய்கிறதான் எங்கள்ட வேலை. அதுக்கு ஜன்னதியாக எனக்கு ஒத்துழைக்கிறான். இவ்வளோதையும் காசு கொடுக்குறோம், இவ்வளோ எல்லாம் கொடுக்குறோம். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் கேட்கவே இல்லை, ஒரு தட்டமாக போய் கேட்குறே இல்லை. ஒரு ரெண்டு நாளில் இப்போ நிதி என்றா தான் தம்பி நான் ஜோதிச்சு சொல்கிறது, சரி பார்ப்போம், இல்லாட்டி செய்வோம். மற்றபடி இப்போ பொருள்கள் என்றால் ஓகே, ஓ வா நாளைக்கு வா நான் தரலாம், இல்லாட்டி கடையில் யாராவது வாங்கி உடனே போட்டு கொடுத்துடுவேன். இப்போ நிதி என்றால் தான் ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்கணும், ஒரு லட்சம் ரூபா கொடுக்கணுன்னா தான் நான் ரெண்டு நாள் பார்ப்பேன். இப்போ அன்னைக்கெல்லாம் அந்த குருதி மாற்றி சிகிச்சைக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து ரெண்டு நாளில் வந்து கேட்டது பண்டை சுழந்தவையாகும். அதுக்கு அஞ்சு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா தங்களுக்கு தேவை என்று கணவர்கிட்ட கேட்டு நாங்கள் ஒரு தரம் எங்களுக்கு தெரியவில்லை என்று யார் சத்தியமூர்த்தியும் அவை. நான் போய் சரி பார்ப்போம், அந்த நாட்டு ரெண்டாம் நாள் காசு வந்து விடுது. உடனே அவையை கூப்பிட்டு அந்த வெள்ளிக்கிழமை இங்கே வச்சு கொடுத்தேன் அந்த காசு அஞ்சு லட்சத்தி முப்பதனாயிரம். எந்த காசு இல்லை, அவன் தாரான். அதுதான் கொண்டு செய்கிற ஒழிய கடைசி பட்டும் ஒருத்தர் என்னிட்ட கையை மடிக்க மாட்டான். என்னட்ட வந்து காசு கேட்டவர் இல்லை காசு கேட்ட இது வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. ஆரம்பத்தில் இருந்தாங்க ஒரு அஞ்சாறு பேர். என்ன அது அவங்ககிட்ட கஷ்டமான நேரம் அவங்க எங்களை வளர்த்தாக்கள் அவங்களாம். அப்போ அவங்களும் நாங்கள் கனம் பண்ண தான். இப்போ இந்த காலம் இப்போ கூட நான் பிடிக்கல சொல்கிறேன், நான் அப்படியா குத்தாக்கள் என் கண்டு வச்சிருக்கேன்னா அவங்க சொல்கிறது, டேய் இவங்க வந்தால் இக்காரம் அவன் தர்றான் தராது வேறு, அவங்கள கனம் பண்ணணும். இப்போ மரம் பழுத்து விடுது, பழங்கள் பழுத்து விடுது, எல்லா வவாலும் வந்து தூங்குது. அதுக்கு வரும் எல்லாரும் கனம் பண்ணல. ஆனால் வாரவு எல்லாரும் நாங்கள் சரிசமனாக தான் நடத்துகிறோம். பின்ன அவர் தந்தார் இவர் தந்தாருன்ட்டு இல்லை, வாரவு எல்லாரும் எங்களுக்கு சமம். ஒரு கொஞ்சம் பேரை தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஆசிரமத்துக்கு ஒரு உதவி செய்ய போய் இவரெல்லாம் இந்த தீவந்த பக்கம் வந்தால் இவங்க வருவாங்க. மதுரை கொண்டார வழியண்டா இன்னொரு பகுதி இருக்குது. அப்படி எல்லா இடம் போகிறதுக்கு மட்டக்களப்பண்டா இன்னொரு பகுதி இருக்குது, கூட்டி கொண்டு போகிறது. நான் தனியாக போகிறே இல்லை. ஒரு எங்கிட்ட வாகன வசதியெல்லாம் சென்னையான் தந்துருக்கிறான். ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாகனம் நிற்கிது. இது நானாக கேட்கல, அவனாக தந்துருக்கிறான். நீ செய்கிற பணிக்கு நான் தாரண்டான்னு. அப்போ அந்த வாகனங்களையும் கொண்டு நாங்களும் அந்த பணி செய்கிறதுக்கு தான் இந்த வாகனத்தை பாவிக்கிறோம். மற்றபடி நான் தனிப்பட்ட இதுக்கு இந்த வாகனம் ஒரு காலம் நான் போகிறேன் இல்லை. இந்த வாகனம் இருக்குன்னு நான் பவுசு காட்டிக்கொண்டு திரிகிற ஆளும் இல்லை. இதுதான் என்னுடைய கோலம். எந்த நேரம் வந்தாலும் இதுதான் என்னுடைய கோலம். அதனால் அதில் ஒன்றும் இல்லை. எல்லாம் சன்னதியான் தலைவர் சன்னதியான் நடத்துகிறான். நீங்கள் வந்து கேட்டதுக்கு நன்றி. அதுக்கும் தயார் உங்களை தான் பேசுகிறேன் நான். எந்த அந்த வெளியெல்லாம் பார்க்கிறேன். உண்மையான விஷயம் எனக்கு இது பிடிக்காது தம்பி. நான் உண்மை சொல்கிறேன், எனக்கு இதெல்லாம் நாட்டம் இல்லை.
முஸ்லீம், சிங்களம், கிறிஸ்தவர்கள்னு சொல்லி வேலை செய்கிறீங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கான வரவேற்பு எப்படி இருக்குது?
அதையோட நான் எதிர்பார்க்கிறேன் இல்லை.
அவையில் வேற்கினமா அல்லது ஒத்துழைக்கணுமா?
வரவே வரவேற்பு வரவேற்பு வரவேற்கிறது வேறு. ஆனால் அதை நான் எதிர்பார்த்து செய்கிறேன். எனக்கு அந்த நேரம் அவர்களுடைய பிரச்சனை தீர வேணும். அதை தான் நான் எதிர்பார்க்கிறோடைய என்ன வரவேற்கணும் இல்லை எனக்கு அதை செய்யணும்னு சொல்லி நான் ஒரு காலம் விரும்புகிறேன் இல்லை. அவன் என்ன கஷ்டப்படுறான் அதை கொடுக்க வேணும். ஏன் சில நேரம் இங்கே கேட்பினான், ஐயா கிறிஸ்டியனுக்கு கொடுக்குறீர்கள், முஸ்லீம்களுக்கு கொடுக்குறீர்கள். டேய் அவனும் மனுஷன் தானேடா, அவனும் மனுஷன் கஷ்டப்படுறான், கொடுக்க வேண்டிய இடத்துல எல்லாரோடையும் வந்து கொடுக்கத்தானே வேணும். அதை விட்டு என்ன பிரிப்பு, நீ முஸ்லீம் நீ கிறிஸ்தவனு சொல்லிடணுமா? அப்போ அதை நாங்கள் சரியாக தானே செய்யணும். அதுதான் மனித நீதி, அதுதானப்பா தெய்வ நீதி அதுதான். எங்களுக்கு அவன் தந்ததுக்கு தான் அதுக்கு தான். அதை விட்டுட்டு நீ கிறிஸ்தவன் உனக்கு இல்லை உனக்கு இல்லைன்னு சொல்லிடா. எஞ்ச முஸ்லீம் பிள்ளைகள் வந்து சாப்பிடுகள், கிறிஸ்டிய பிள்ளைகள் வந்து வா சாப்பிடுவாங்க இந்த இதில் இந்த பள்ளிக்கூட டூர்வல்ல. அப்போ அதுகளெல்லாம் நாங்கள் பிரித்து விடையணுமா? அப்படியாக நிலப்பாட்டில் சமூகத்தில் சேவை செய்யலாது ராஜா. கோயிலுக்கு போய் நான் இருபது வருஷத்துக்கு மேலே இதுலேருந்து போயிருக்கல, இதுலேருந்து கும்பிடுவேன், அவ்வளோதான். மற்றபடி கோயில்களுக்கு ஒரு விதமான கோயில்களுக்கு நான் போகிறதில்லை, நல்லூருக்கும் போகிறதில்லை. ஒரு போகிற கதிராமம் உகந்த மற்ற இங்கே மற்றபடி வெளியில் எங்கேயும் போகிற நேரங்கள் அந்த கோயில்களுக்கு அன்றைக்கு போய் சிலாபத்தில் போய் திருவாசகமுற்றவர்களுக்கு போனான். அப்படி செய்கிற பணியை செய்கிற இடத்துக்கு போகிற வழியும் மற்றபடி ஒரு விதமான கோயில்களுக்கு நான் போகிறதில்லை.
அது வந்து இப்போ நீங்கள் இல்லாத காலங்களில் இந்த சந்நிதியான ஆசிரமத்தில் பணி வந்து எப்படி இருக்கு?
அது நடக்கும் அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. பொடியல் இருக்கிறாங்க அங்கே இருக்குன்னா எல்லாரும் நடக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. மற்றபடி அது தெய்வீகம் நடத்தும் தானே. அது அதுக்கே நான் சொல்கிறது தான், தம்பி ஒன்றிலே ஆசைப்படாதீங்கோ, ஒழுங்காக இருந்தேன்டா தெய்வீகம் தானே நடத்தி கொண்டு போகும். அதை விட்டுட்டு அந்த காசு எடுக்கணும் இந்த காசு எடுக்கணும் அதை செய்யணும் இதை செய்யணும்னு பார்த்தா தான் சரி. ஒரு விதமான இதுவும் இல்லைன்னா தானாக வளர்ந்து கொண்டு போகும். இப்போ நாங்கள்லாம் அப்படி தானே இப்போ வந்திருக்கிறோம். நாங்கள் பிச்சைக்காரர். இப்போ சரி, நான் பிச்சைக்காரன் தான், வேலைக்காரன் தான். நான் முதலாளி என்ற ஒரு காலம் நான் சொல்கிறேன். முதலாளி அங்கே உள்ளே இருக்கிறேன், நான் பிச்சைக்காரன், நான் வேலைக்காரன். காலம் தொடங்கியப்போ பள்ளிக்காரங்கன்னா காலம் பத்து மணி மட்டும் குசிங்க நிற்பேன் சமையலுக்கு. அதுக்கு பிறகு நெஞ்சால வெளியில் வந்தாண்டா அவ்வளோ சாப்பாடும் கொடுக்க மாட்டேன், வெளியில் நிற்பேன். வேலைக்காரனாக தான் நிற்பேன். பின்ன முதலாளி மாதிரி மேசையில் இருந்து கொண்டு தலப்பா கட்டி கொண்டு கையில் மணிக்கூடுகளை போட்டுக்கொண்டு மாலையில் போட்டுக்கொண்டு இருக்கிற ஆள் தான் இல்லை. என்னட்டியே வந்து கேட்பான், யார் ஐயா அந்த மோகன் சாமி? நான் சொல்கிறாங்க பின்னுக்கு நிற்கிற போய் பார்ப்பேன். உண்மை பொய் பேச வேண்டிய அவசரம் எனக்கு இல்லையப்பா. இந்த இந்த சாமான் இல்லை, இந்த சொத்து இல்லை, இந்த இது இல்லை, அதெல்லாம் அந்த ஆள் தருது. இப்போ வந்தால் கண்ணுக்கு முன்னால் தந்து கொண்டு இருக்கு. நாங்கள் செய்வோம். நீங்கள் ஒரு கிழமைக்கு இங்கே வந்து நின்றீங்கன்னா தெரியும் என்னவா நடக்குது, என்ன செய்கிறோம்ன்றது தெரியும்.
அவ்வளோ தெருவார் தான் நடத்துது, நான் இல்லை. ஒரு மாதம் இப்போ ஒரு மாதம் சும்மா இப்போ பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு போகுது. பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கே போகுது ஏழு லட்சம் எட்டு லட்சம். பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கே அந்த இப்போ ஒரு கணக்கின்படி அந்த இதை கொண்டு அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்காதா கணக்கின்படி ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் ரூபா பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கே போகுது. ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா படி போகுது. இவ்வளோ காசு போகுது. ஆனால் இந்த காசு போகிற வாரத்தை பற்றி நான் சிந்திக்கிறேன் இல்லை. சில நேரம் எங்கேயும் காசு குறையுதுன்னா எங்கேயாவது வாரத்துக்கு போடுறோடைய மற்றபடி இதில் நான் பெருசாக நினைக்கிறதே இல்லை. இன்றைக்கு காலம் கூட இந்த ஃபோனை பார்த்தா தெரியும், எனக்கு ஒளிய முறை இல்லை. ஒரு லட்சம் ரூபா தான் கிடந்தது. இப்போ நாளை நாளைக்கெல்லாம் காசு போ போடணுமே என்ன செய்யணும்னு இருக்க பேருந்து பார்க்குறேன். இப்போ ஒரு லட்சம் ரூபா வந்திருக்கு. ஆறு போட்டான் ஆறு போட்டான்னு எனக்கு தெரியாது. இப்போ ரெண்டு லட்சம் ரூபா கிடக்கு. ஆறாயிரம் ரூபா படி பார்த்தாலும் முப்பது பேர் முப்பத்தஞ்சு பேருக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் உண்மை. நீங்கள் நியாயங்க நான் எடுத்து வச்சு பேசினமான்னு நிற்கக்கூடாது. அவ்வளவும் முருகனுடைய உண்மையான விஷயம்தான் இங்கே நடக்கிறது. எனக்கு ஒளிய மறவில்லை. ஒருத்தருக்கு நான் பொய் சொல்லி புழுக போகணுமோ இல்லாட்டி பெருசாக சொல்லணுன்ற கட்டாயம் எனக்கு இல்லை. மற்றபடி எல்லாம் சகலதும் சன்னதியான் செய்கிறார், நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். இப்போ மேலாரம் தான், நான் முதலாளி அல்ல.
காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாத கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.